வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான அந்த பிரச்சனையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா? அதன் எதிரொலியாக இப்போ அதிமுகவினர் என்ன தெரியுமா பண்ணாங்க? நேற்று ஒரு போஸ்டர்லாம் வந்து ஒட்டினாங்க. என்னது, அண்ணாமலை போற வழியெல்லாம் செல்லும் இடமெல்லாம் கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பல பகுதிகளில் போஸ்டர் வந்து ஒட்டியிருந்தாங்க. இதையும் தாண்டி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணாமலையுடைய அந்த உருவ படம் இருக்கு பார்த்தீங்களா, அதை எரிக்கிறது, உருவ பொம்மைக்கு வந்து செருப்பு மாலை வந்து போடுறது, உருவ பொம்மையை எரிக்கிறது, இது மாதிரி தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் போராட்டம் வந்து நடத்தினாங்க. உதாரணத்துக்கு தஞ்சாவூர் கும்பகோணம் ரீஜியன்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவினருடைய இந்த ப்ரொட்டஸ்ட், அண்ணாமலையுடைய உருவ பொம்மை எரிப்பு போராட்டம் ரொம்ப அதிகமாக வந்து நடந்துச்சு. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் தமிழக பாஜகவினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதே தஞ்சாவூர் கும்பகோணம் ரீஜியன்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உருவ பொம்மையை எரிச்சு அவங்க ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தினாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். நேற்று ஃபுல்லாக அதிமுக பாஜகவினர் இடையேயான அந்த ப்ரொட்டஸ்ட் போராட்டம் பற்றி தான் எல்லாரும் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பரவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல பாஜகவினர் ஒரு கேள்வியை அதிமுகவை பார்த்து முன்வைக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அண்ணாமலை முன்வைத்த அந்த குற்றச்சாட்டுக்கு அதிமுகவினர் இப்போ வரைக்கும் பதிலே சொல்லலையே. 2019 அதிமுக பாஜக ஒரே கூட்டணியில் இருந்துச்சு. 2019 வாரணாசி தொகுதியில வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பிரதமர் மோடி அவர்கள் போனாரா? அப்ப கூட்டணி கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சா? தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த ஒரு கட்சியுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போன் பண்ணி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய வேட்புமனு தாக்கல் நிகழ்வுக்காக வாரணாசி போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு? தோற்க போற மோடிக்காக எதுக்காக நான் வாரணாசி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு. இங்க இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சென்னையில நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தாரு. இப்ப பாஜகவினர் அண்ணாமலைக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட்லாம் நடத்துறாங்க, நடத்திட்டு போகட்டும். ஆனா அந்த இன்சிடென்ட்டை பத்தி இப்ப வரைக்கும் அதிமுக மறுப்பு தெரிவிக்கலையே, அப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு அதிமுகவை சேர்ந்தவர் கூட சொல்லலையே. அப்ப சொன்னாரா? சொன்னா எப்படி வந்து சொல்ல முடியும்? கூட்டணியில இருந்துகிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தோற்க போறவர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து சொன்னார் இபிஎஸ்? அப்படி வார்த்தையிலே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வருது அப்படின்னா வேட்புமனு தாக்கலுக்கே அவரால் போக முடியலன்னா கூட்டணி கட்சி அப்படிங்கிற முறையில பாஜகவுடைய வெற்றிக்காக அதிமுக என்ன உழைப்பை போட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இது முதல் பஞ்சாயத்து. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ இந்த ப்ராப்ளம் ரொம்ப சிவியராக அதிமுக பாஜக இடையே இந்த இஷ்யூ வந்திருக்குல்ல. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்கூரி அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த வார்த்தையை பயன்படுத்தி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பிரச்சனைக்கான ஆரிஜின் என்ன, இந்த பிரச்சனைக்கான தொடக்கம் என்ன, எப்ப இந்த பிரச்சனை பர்சனலா ரெண்டு தலைவர்கள் அட்டாக் பண்ணியிருக்கக்கூடிய வகையில பர்சனல் பிரச்சனையா எப்படி வந்து மாறுனுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை 2017 நாங்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு நினைவு காயின் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து வெளியிட அனுமதி கொடுத்தோம், 2017 கொடுத்தோம். ஆனால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 வருஷம் தாமதமாக அந்த நினைவு நாணயத்தை வெளியிட்டாரு. மோடி அவர்களை இன்வைட் பண்ணி வெளியிட்டிருக்கணும், அதெல்லாம் பண்ணாம அவருக்கு அவரே வந்து வெளியிட்டுக்கிட்டாரு. மோடி அவர்கள் வெளியிட்டா அதிமுகவினர் எல்லாமே மோடி பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இபிஎஸ் மோடிக்கு அழைப்பு கொடுக்கல அப்படின்னு அண்ணாமலை இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. ஸோ இந்த குற்றச்சாட்டு ப்ரொஃபஷனல் குற்றச்சாட்டு தான், பர்சனலாக எந்த ஒரு அட்டாக்கையும் அண்ணாமலை முன்வைக்கல. அண்ணாமலையுடைய இந்த சார்ஜுக்கு சேலத்தில் செய்தியாளர்களை சந்திச்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பர்சனலாக அட்டாக் வந்து பண்ணாரு. என்னது, அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா எங்க மைக்கு கிடைச்சாலும் பேசுவார், உண்மையை பேச மாட்டாரு, பொய் பொய்யா பேசுவார் மைக்கில். அது மட்டும் இல்லாமல் உழைக்காம இந்த பதவிக்கு வந்தவர் அண்ணாமலை, யார் யாரையோ பார்த்து அவர் வந்து இந்த பதவிக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை பர்சனலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அட்டாக் பண்ணார். அண்ணாமலை உழைக்காம வந்தவர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இபிஎஸ் வந்து பயன்படுத்தினாரு. இதன் எதிரொலியாக தான் அண்ணாமலை சென்னையில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பர்சனலாக அட்டாக் பண்ணார். இபிஎஸ் ஃபர்ஸ்ட் பர்சனலாக அட்டாக் பண்ணனுடைய ரியாக்ஷனை வந்து அண்ணாமலை வந்து காட்டினாரு. ஸோ அப்போ இந்த பர்சனலாக இந்த பிரச்சனை ஒவ்வொரு தலைவர்கள் பர்சனலாக அட்டாக் பண்ணதுக்கான பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இந்த வாதத்துக்கு அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, முன்னாடியே அண்ணாமலை கிணத்து தவளை மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக அட்டாக் பண்ணாரு. கிணத்து தவளை அப்படிங்கிற வார்த்தையை எப்படி வந்து அண்ணாமலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சொன்னாங்க. பாஜக என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்குறாங்க, கிணத்து தவளை அப்படிங்கிறது பர்சனல் அட்டாக் வந்து கிடையாது. நம்ம தமிழ் இலக்கணத்துல உவமை, உருவகம் இது மாதிரியெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம்ல, அது மாதிரி தான். அதனால இந்த கிணத்து தவளை அப்படிங்கிற வார்த்தை வந்து பர்சனல் அட்டாக் வந்து கிடையாது, ஜென்ரலாக அண்ணாமலை பேசினது. அதை அதிமுகவினர் வந்து அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அவர்களை பர்சனல் அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் நினைச்சுக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அண்ணாமலை உழைச்செல்லாம் அந்த இடத்துக்கு வரல, உழைப்பாளெல்லாம் வர அந்த இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதுக்கு அண்ணாமலை வந்து ஒரு கவுண்டர் வந்து கொடுத்தாரு. ஸோ இதுதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு, இதனுடைய பின்னணி இதுதான். ஸோ இப்போ வந்து தமிழக பாலிடிக்ஸில் அதிமுகவினர் பாஜகவினரிடையே பெரிய ஒரு டிபேட்டு மோதல் வந்து வெடிச்சிருக்கு. உங்களுடைய ஆதரவு யாருக்கு? ஸோ யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் என்ன கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா, எது எப்படியோ திமுகவுக்கு வசதியாக போச்சு, அதிமுக பாஜக இடையே தான் அதிக மோதல்களை பார்க்க முடியுது. இதுல திமுக பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக பெரிய ஒரு எதிர்ப்பு, ஸோ இதை வந்து முன்வைக்க அந்த வாய்ப்புகள் வந்து குறையுது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுனால இந்த பக்கத்து திமுக ஃப்ரீயா வந்து நடமாடிக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கருத்துக்களையும் தெரிவிக்கிறாங்க. இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.